Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்பெஷலாக பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை திதி அன்னைக்கு நான் எங்கள் குலதெய்வத்தை எந்த மாதிரி வழிபடுறேன் அப்படின்றத தான் உங்களோட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இவங்க தான் எங்கள் குலதெய்வம் வீரமாத்தியம்மன். நம்ம வந்து நூறு கடவுளை கும்பிட்டாலும் குலதெய்வத்தை வந்து எப்போவுமே மறக்காமல் அவங்கள கும்பிட்டு வழிபட்டு வந்தோம் அப்படின்னா தான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து என்றைக்குமே வந்து சுபிக்ஷமாக இருக்கும். குலதெய்வத்துக்குன்னு எப்போவுமே ஒரு நாள் வந்து விசேஷமானதாக இருக்கும். மாதந்தோறும் அந்த நாட்கள்லையாவது நம்ம குலதெய்வத்தை மறக்காமல் வழிபட்டு வரணும். நான் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை திதியில் எப்போவுமே வந்துட்டு நான் குலதெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணுவேன். சுவாமி ஃபோட்டோ வச்சு தான் வந்து நான் வந்து கும்பிடுவேன். அது போக வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கலசம் வந்து நான் ப்ளேஸ் பண்ணிக்குவேன். இன்றைக்கி ரொம்ப டைம் ஆயிடுச்சு, அதனால் நான் வந்து இன்றைக்கி கலசம் எதுவும் பண்ணாமல் ரெடி பண்ணாமல் ஃபோட்டோ மட்டும் வச்சு தான் இன்றைக்கி வந்து நான் சாமி கும்பிட்ருக்கேன். அதுக்கு முதல்ல ஃபோட்டோவை பன்னீரால் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு சந்தன குங்குமம் பொட்டு வச்சுட்டு மலர்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு நம்ம வந்து எந்த கடவுளுடைய மாரியம்மனுடைய துதி எதுனாலும் நம்ம வந்து படிக்கலாம். நமக்கு விருப்பப்பட்ட பாடல்கள், மாரியம்மன் பாடல்கள் வந்து எதுவானாலும் நம்ம வந்து அதை பாராயணம் பண்ணலாம். நம்ம பல தெய்வங்களை இஷ்ட தெய்வங்களாக கும்பிடலாம், அது வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ஒரு மனிதன் வந்து எந்த காலத்துலேயும் தன்னுடைய குலதெய்வத்தை மட்டும் மறக்கவே கூடாது. எப்போவுமே குலதெய்வத்தை வந்து நம்ம வணங்கி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா தான் நம்ம குலம் வந்து தழைக்கும். அதனால் குறைந்தபட்சம் வருடத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென் போயிட்டு வரணும். குலதெய்வத்தை இந்த மாதிரி நம்ம வழிபட்டு வந்தோம் மறக்காமல் அப்படின்னா நம்ம குலத்தை வந்து ஓங்கி தழைக்க செய்வாங்க. நமக்கு வாழ்க்கையில் பல இன்னல்கள் வந்தாலும் அந்த இன்னல்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம குலதெய்வம் காலடியில் வச்சு அவங்கக்கிட்ட ஒரு ஒரு ரூபா வந்து ஒரு ரூபா நாணயம் வந்து ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்சு இந்த மாதிரி இந்த பிரச்சனையிலேருந்து என்னை கூடிய சீக்கிரம் வெளியே கொண்டு வரணும்னு மனசார வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நம்மளுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்ப்பாங்க. குலதெய்வத்துக்கு நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நெய் தீபம் தான் வந்துட்டு ஏற்றுவேன். நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம எப்போவுமே அம்மாவோட மடியை தான் தேடி போவோம். அதே போல் நமக்கு வந்து வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் வந்தது அப்படின்னா நமக்கு சொல்யூஷனாக இருக்கக்கூடிய ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குலதெய்வம் தான்.
ஆஹா, சரி சரிங்கண்ணா. தெரியல, நான் இன்னும் ஃபேனுக்கு போகல, இன்னும் வீட்டில் தான் இருக்கேன். ஆ, கிளம்பிடுறேன் கொஞ்ச நேரத்தில்.
அவங்கள நம்ம என்றைக்குமே மறந்துடாமல் வழிபட்டு வரணும்.
ஆ, சரிங்கண்ணா, வாங்க. ஆ.
நம்ம வழிபட மறந்துட்டோம் அப்படின்னா குலதெய்வம் வந்து நம்மளுக்கு சாபம் எதுவுமே தரமாட்டாங்க. ஆனால் மனசுக்குள்ளே வந்து வருத்தப்படுவாங்க. நம்மளை வந்து இந்த மாதிரி நம்ம பிள்ளைகள் விட்டுருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க வருத்தப்படும் போது அதுவே நமக்கு வந்து பெரிய சாபமாக மாறிடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு புதுமையான வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.